ரஜினி எப்போல்லாம் அவரோட படம் ரிலீஸ் ஆகப்போலாம் அவரோட ரசிகர்களை சென்னைக்கு அழைத்து சந்தித்து பேசுவதை வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். அதோடு தன்னோட ரசிகர் மன்ற நிர்வாகிகளோட புகைப்படங்களும் எடுத்துக்குவாரு. ஆனா கடந்த பத்து வருஷமா இந்த கூட்டங்கள் நடைபெறல. இருந்தாலும் தன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு போயஸ் கார்டன்ல இருக்கிற அவரோட வீட்டுக்கு முன்னாடி திரளும் ரசிகர்களை பார்த்து வணக்கம் தெரிவித்து செல்வதை வழக்கமா வச்சுட்டு இருக்காரு ரஜினி. தங்களை அழைத்து பேசும்படி ரஜினிக்கு அந்த ரசிகர்கள் தொடர்ந்து கடிதம் அனுப்பியும் அதை ஏற்காமலே இருந்தது. ஆனா இப்போ ஒரு புதிய திருப்பமா ரசிகர் மன்ற ஆலோசனை கூட்டத்தை கூட்ட ரஜினி முடிவு செஞ்சிருக்காரு. வருகிற ரெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை கோடம்பாக்கத்துல உள்ள ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் ரஜினி அவரோட நிர்வாகிகளை சந்திப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தற்போது குறிப்பிட்ட தேதியில ரசிகர் மன்ற நிர்வாகிகள் ராகவேந்திரா மண்டபத்தில் கூடுவது உறுதியாகி இருக்கிறது. ஆனா ரஜினி இந்த கூட்டத்துல கலந்துக்க மாட்டார்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. மாறாக ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மட்டுமே கூடி சில முடிவுகளை எடுப்பதாகவும் பின்னர் அந்த முடிவு ரஜினியோட பார்வைக்கு செல்லப்படும் என்றும் கூறப்படுகிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.